கிமு இரண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டில் கற்களை கொண்டு கட்டப்பட்ட கற்கால மனிதர்களின் வாழ்விடப் பகுதி ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. தற்போது யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தல நிலையை பெற்றுள்ள இது இதன் வியக்க வைக்கும் வரலாறு மற்றும் சிறப்பான பதனம் ஆகியவற்றிற்காக புகழ்பெற்றுள்ளது. ஏராளமான சுற்றுலா பயணிகள் பார்வையிடும் இடமாக மாறியுள்ள இந்த தொன்மையான வீடுகள் பற்றியும் இவை எங்கு உள்ளன என்பது பற்றியும் இப்போது பார்ப்போம். ஸ்காட்லாந்தில் உள்ள ஓர்க்னே தீவின் ஸ்கைல் கடற்கரையில் அமைந்துள்ளது ஸ்காராப்ரே என்ற இந்த சிறிய வாழ்விட பகுதி. எகிப்தின் கீசா பிரமிடு மற்றும் ஸ்டோன்ஹெஞ்ச் போன்ற நினைவகங்களை விட தொன்மை வாய்ந்ததாக இது கருதப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஓர்க்னே தீவை ஒரு பெரும் புயல் சூறையாடியது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் மரணமடைந்தனர். புயல் ஓய்ந்த பின் அங்கிருந்த ஒரு பகுதியில் பள்ளம் ஏற்பட்டுள்ளதும் அதில் கற்களால் கட்டப்பட்ட தூண்களுக்கு கீழே வீடுகள் போன்ற அமைப்பு உள்ளதையும் அங்கிருந்த உள்ளூர் மக்கள் கண்டறிந்தனர். பின்னர் தொல்பொருள் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் நன்கு பராமரிக்கப்பட்ட நான்கு வீடுகள் அவ்விடத்தில் கண்டறியப்பட்டன. மேலும் சில வீடுகள் மணலுக்குள் புதைந்திருந்த நிலையில் ஆயிரத்து எண்ணூற்றி அறுபத்தெட்டாம் ஆண்டு அகழ்வாராய்ச்சிகள் கைவிடப்பட்டன. இந்நிலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் இந்த ஓர்க்னே தீவை புயல் தாக்கியது. இந்த முறை தொல்பொருள் துறையினர் நடத்திய ஆய்வில் முந்தைய ஆராய்ச்சியாளர்களால் தவறவிடப்பட்ட மேலும் எட்டு வீடுகள் மணலுக்கடியில் மறைந்திருந்தது கண்டறியப்பட்டது. இந்த ஸ்காராப்ரே வீடுகளில் பண்டைய ஐரோப்பியர்கள் வாழ்ந்து வந்திருக்கலாம் எனவும் சுமார் ஐம்பது முதல் நூறு வரையிலான மனிதர்கள் ஆறுநூறு ஆண்டு காலம் இங்கு வாழ்ந்திருக்கலாம் எனவும் தொல்பொருள் துறையினர் நம்புகின்றனர். இந்த வீடுகள் அனைத்தும் கற்களால் ஆன கதவுகளால் மூடப்பட்டிருந்தன. மேலும் அனைத்து வீடுகளும் ஒரு சுரங்கப்பாதையின் மூலம் இணைக்கப்பட்டிருந்தது தெரிய வந்துள்ளது. அனைத்து வீடுகளிலும் சேமிப்பு கொள்கலன்கள் மற்றும் இரு படுக்கைகளோடு அமைக்கப்பட்டுள்ளது. கிமு இரண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டு ஏற்பட்ட புயல் போன்ற ஏதேனும் பேரழிவு ஏற்பட்டு இந்த கிராமம் கடல் மண்ணில் புதையுண்டு போயிருக்கலாம் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆயினும் இந்த பகுதி புதையுண்டு போனதற்கான சரியான காரணம் கண்டறியப்படவில்லை.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.